Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்பவே அருமையான சுவையில் உருளைக்கிழங்கு குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த குருமா பார்த்திங்கன்னா சப்பாத்தி பூரிக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை, இடியாப்பம் கூட வச்சு சாப்பிடவும் ரொம்பவே சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். செய்கிறதுமே ரொம்பவே சிம்பிளான ஒரு ப்ராசஸ் தான். சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கிரேவி செய்ய ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் இதில் ஒரு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு அன்னாசிப்பூ, ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுருங்க. பொரிஞ்சதும் இது கூட மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயத்தை நல்லா பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே மூணு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயத்தில் இருக்கக்கூடிய பச்சை வாசனை முழுமையாக போயிட்டு கொஞ்சம் செவந்து வரணும். அது வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. பொதுவாக இந்த மாதிரி கிரேவிக்கு வெங்காயம் கொஞ்சம் செவக்கிற மாதிரி வதக்குனா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், வெங்காயம் ரொம்ப செவக்கலை, லைட்டாக நிறம் மாதிரி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதங்கினா சரியாக இருக்கும். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு திரும்பவும் இதை நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு முழுமையாக வதங்கி அதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இது கூட ரெண்டு தக்காளியை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. நீங்கள் தக்காளியை பொடியை நறுக்கி கூட சேர்க்கலாம். ஆனால் இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி சேர்க்கும்போது கிரேவி நமக்கு நல்லா க்ரீமியாக கிடைக்கும். சேர்த்துட்டு அந்த தக்காளியில் இருக்கக்கூடிய தண்ணி முழுமையாக வற்றிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. பாருங்கள், தக்காளி நல்லா வெந்துட்டு அந்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா கலந்து கொடுங்க. கருகிடக்கூடாது, கருகிட்டால் நமக்கு டேஸ்ட் மாறிடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கலந்து கொடுங்க. மசாலா நல்லா வெந்துட்டு எண்ணெய் முழுமையாக பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் கொஞ்சம் பெரிய சைஸ் இருக்கக்கூடிய உருளைக்கிழங்கு ரெண்டு எடுத்துகிட்டு தோல் சீவி இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. அந்த உருளைக்கிழங்கு கொஞ்சம் சாஃப்டாகி வரட்டும். பாருங்கள், உருளைக்கிழங்கு அந்த மசாலாவோட நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். கிரேவி ரொம்ப தண்ணியாட்டம் இல்லாமல் கொஞ்சம் குழ குழப்பாக இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் உங்களுக்கு உருளைக்கிழங்கு வேக எவ்வளோ தண்ணி தேவையோ அந்தளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு தடவை இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கலந்ததுக்கப்புறமா இதை மூடி போட்டுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷத்துக்கு இதை அப்படியே வச்சுடுங்க. நல்லா வெந்து வரட்டும். இது வேகட்டும். அதுக்குள்ளே இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய், அஞ்சு முந்திரி பருப்பு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருங்க. பாருங்கள், தேங்காய் மசாலா ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு ஏழு நிமிஷம் போல் ஆயிருக்கு. நம்ம சேர்த்த உருளைக்கிழங்கு நல்லா வெந்துட்டு அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். தண்ணி நல்லா வற்றிட்டு நல்லா க்ரீமியாக வந்திருக்கு. இதை நீங்கள் அப்படியே கூட சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதை சேர்த்துக்கோங்க. கூடவே உங்களுக்கு கிரேவி என்ன திக்னஸ் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் திரும்பவும் ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க.
நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் கடைசியாக ஃப்ளேவருக்காக அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக பொடியை நறுக்கின மல்லி இலையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு தடவை இதை நல்லா கலந்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு இதை கொதிக்க விடுங்க. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா இது ரொம்ப நேரத்துக்கு நம்ம கொதிக்க வைக்க வேண்டாம். பாருங்கள், மூணு நிமிஷம் போல் ஆயிருக்கு. கிரேவி நல்லா திக்காகி வந்திருக்கு. பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ இதை நம்ம ஸ்டவ்லேருந்து எடுத்துகிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.